நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
ஏழை மக்களை ஒற்றுமை அரசாங்கம் வஞ்சிக்கவில்லை. இலக்கிடப்பட்ட டீசல் உதவித்தொகை தொடர்பான அன்வாரின் கருத்து அர்த்தமற்றதாகும். பினாங்கு சென்னை விமான சேவை தொடர வேண்டும். நான்கு வயது ஆண் மாணவனை அறைந்த பாலர் பள்ளி ஆசிரியை மாலினிக்கு இரு மாதங்கள் சிறை தண்டனை. பயத்தில் வாழ்வதை விட ஆயிரக்கணக்கான வருமானத்தை இழப்பதே சிறந்தது.
இலக்கிடப்பட்ட டீசல் உதவித்தொகை ரத்து செய்யப்பட்ட விவகாரத்தில் ஏழை மக்களை ஒற்றுமை அரசாங்கம் வஞ்சிக்கவில்லை என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் திட்டவட்டமாக கூறினார்.
அரசாங்கத்தின் இந்நடவடிக்கையினால் சேமிக்கப்படும் நிதியானது நாட்டு மக்களின் நலன்களுக்கு பயன்படுத்தப்படும் என்று அன்வார் உறுதியளித்தார். நாட்டில் ஏழ்மை நிலையில் உள்ள மக்களை நடப்பு ஒற்றுமை அரசாங்கம் வஞ்சிக்கவில்லை. ஒவ்வொரு காசும் மக்களிடமே திருப்பி தரப்படும் என்று ஹிம்புனான் அஸ்பிராசி மடானி நிகழ்ச்சியில் உரையாற்றுகையில் பிரதமர் இதனை தெரிவித்தார். இந்நிலையில் டீசலுக்கான உதவித்தொகையை பெறும் தரப்பினர் வேண்டுமென்றே பொருட்களின் விலையை உயர்த்தினால் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடுமையான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்று அன்வார் கேட்டுக்கொண்டார். தீபகற்ப Malaysia வில் டீசல் எரிபொருளின் சில்லறை விலை மூன்று ரிங்கேட் முப்பத்தைந்து காசாக அரசாங்கம் நிலைநிறுத்தியது. இந்த நடைமுறை ஜூன் பத்தாம் தேதி முதல் அமலுக்கு வந்தது.
இலக்கிடப்பட்ட டீசல் உதவித்தொகை தொடர்பான பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் கூற்று அர்த்தமற்றதாக உள்ளது என்று பெரிகாத்தான் நேஷனல் கூட்டணியின் தலைவர் தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் கூறினார்.
டீசல் எரிபொருளுக்கான புதிய விலையை அரசாங்கம் அறிவிப்பு செய்த மறுநாளே வணிகர்கள் தங்களின் பொருட்களின் விலையை ஏற்றினர். பணக்காரர்கள் மட்டுமல்லாமல் சாதாரண மக்களும் இதனால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று அவர் தமது ஆதங்கத்தை முன்வைத்தார். பணக்காரர்களின் கார்கள் மட்டுமா சாலையில் பழுதடையுமா? ஏழைகளின் கார்கள் பழுதடையாதா என்று அரசாங்கத்திற்கு எதிராக முன்னாள் பிரதமர் முஹிதீன் கேள்வி எழுப்பினார். அது மட்டுமல்லாமல் கட்டுமானத்திற்கு தேவையான பொருட்களும் காய்கறி பொருட்களின் விலைகளும் உயர்ந்துள்ளது. ஒட்டுமொத்த மலேசியர்களும் இதனால் பாதிக்கப்படுவதாக அவர் கூறினார்.
இந்தியா Malaysia விற்கான நல்லுறவுகளின் வழி பல வர்த்தகம் தொடர்ந்து சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதனை மேலும் வலுப்படுத்த குறிப்பாக இந்தியாவிலிருந்து Malaysia விற்கு செல்லும் பயணிகளுக்கு விசா தளர்வை மலேசிய அரசு ஏற்படுத்தியது போல இந்தியாவும் அத்தகைய நடவடிக்கையை அமல்படுத்த வேண்டும் என்று ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் கே நவாஸ்கனி கூறினார்.
இந்தியாவில் நடைபெற்று முடிந்த இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் ராமநாதபுரம் தொகுதியில் இரண்டாவது முறை போட்டியிட்டு வென்ற அவர் இதனை தெரிவித்தார். பினாங்கில் நடைபெறவிருக்கும் திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வருகையளித்த அவருக்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் பலிதா நிறுவனம் பினாங் லைட் ஹோட்டலில் சிறப்பு நிகழ்ச்சியை நடத்தியது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்னர் தமிழ்நாடு இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் துணைத் தலைவருமான நவாஸ்கனி இவ்வாறு செய்தியாளர்களிடம் கூறினார். Malaysia இந்திய பயணிகள் Malaysia விற்கு நுழைய விசா தளர்வை ஏற்படுத்தியுள்ளது. இதனை இந்தியா நடைமுறைப்படுத்தவில்லை. இந்திய அரசும் அத்தகைய நடவடிக்கை மேற்கொள்வதன் வழி இருதரப்பு வர்த்தக உறவுகள் மேலும் வலுப்பெற வாய்ப்பு ஏற்படுத்தும் என்று அவர் குறிப்பிட்டார். இங்கு நடைபெற்ற கௌரவிப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பல சமூக அமைப்புகள் கே நவாஸ்கனிக்கு மாலை பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தியதோடு பலிதா சமூக நல அமைப்பு அவருக்கு லட்சிய வேந்தர் எனும் விருதை வழங்கி கௌரவித்தது. இந்நிகழ்ச்சியில் பினாங்கு லைட் ஹோட்டலின் நிர்வாக இயக்குனர் தான் ஸ்ரீ ரமேஷ், தமிழக தொழிலதிபர் டாக்டர் கே சிராஜுடின், தொழில் அதிபர் டத்தோ ஜவஹர் அலி, பலிதா நிறுவன இயக்குனர் டத்தோ உஷ்வத், பேரா மாநில நகைக்கடைகளின் சங்க தலைவர் டத்தோ அமாலுடின் இஸ்மாயில் உட்பட பல பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
கடந்த மாதம் நான்கு வயது ஆண் மாணவனை அறைந்த குற்றச்சாட்டின் பேரில் மழலையர் பள்ளியின் ஆசிரியர் ஒருவருக்கு இங்குள்ள மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் இரு மாதங்கள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது.
மேஜிஸ்ட்ரேட் சித்தி ஜுபைடா முன்னிலையில் குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்ட போது குற்றம் சாட்டப்பட்ட எம் மாலினி தனக்கு எதிரான குற்றத்தை ஒப்புக்கொண்டார். வேண்டுமென்றே காயத்தை விளைவிப்பதற்கு வகை செய்யும் குற்றவியல் சட்டம் செக்ஷன் முன்னூற்று இருபத்தி மூன்றின் கீழ் பாலர் பள்ளி ஆசிரியை எம் மாலினிக்கு எதிராக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. கடந்த மாதம் பதிமூன்றாம் தேதி ஆசிரியை எம் மாலினி நான்கு வயது ஆண் மாணவனை அறைந்ததாகவும் இதனால் பாதிக்கப்பட்ட மாணவனுக்கு காயம் ஏற்பட்டதாகவும் கூறி அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. தாம் வேண்டுமென்றே மாணவனை அறையவில்லை என்றும் தமது செயலுக்காக தாம் மன்னிப்பு கோருவதாகவும் எம் மாலினி கூறினார். தனிநபர் உத்தரவாதத்தின் பேரில் குற்றம் சாட்டப்பட்ட எம் மாலினிக்கு ஐந்தாயிரம் ரிங்கிட் பிணை தொகையுடன் நீதிமன்றம் அவரை விடுவிக்க அனுமதி வழங்கியது.
பயத்தில் வாழ்வதை விட ஆயிரக்கணக்கான வருமானத்தை இழப்பதே சிறந்தது. இதனால் என் சொந்த கிராமத்திற்கு செல்ல உள்ளேன் என்று சிலாங்கூர் கால்பந்து வீரர் ஃபைசால் ஹலீம் கூறினார். தேசிய சிலாங்கூர் கால்பந்து வீரரான ஃபைசால் ஹலீம் மீது அண்மையில் ஆசிட் வீச்சு தாக்குதல் நடத்தப்பட்டது. பல மாத மருத்துவ சிகிச்சைக்கு பின் வெளியே வந்த அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
தனது குடும்ப உறுப்பினர்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கு ஒவ்வொரு மாதமும் ஐம்பதாயிரம் ரிங்கிட் வருமானத்தை இழக்க தாம் தயாராக இருப்பதாகவும் ஃபைசால் குறிப்பிட்டார். தற்போது சொந்த ஊருக்கு சென்று அமைதியான வாழ்க்கை வாழ விரும்புவதாகவும் அவர் குறிப்பிட்டார். தனக்கு நடந்த விபத்து எதிர்பாராமல் நடந்தது என்றும் பயத்தில் தன்னால் தன் குடும்பத்தை பாதுகாக்க இயலாது என்பதையும் அவர் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொண்டார். சிகிச்சையிலிருந்து மீண்டு வந்து தன் மகனை கட்டி அணைத்து அவனோடு உறங்க இயலவில்லை என்று அவர் வருத்தம் தெரிவித்தார். தனக்கு நேர்ந்ததை அமைதியாகவும் திறந்த இதயத்துடனும் ஏற்றுக்கொள்வதாகவும் சிலாங்கூர் கால்பந்து சங்க தலைமையகத்தில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் ஃபைசால் அலிம் கண்ணீருடன் கூறினார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.